மரவள்ளி கிழங்கும் துபாய் பூசணிக்காயும் சேர்த்து நான் எப்படி எந்த அளவில் என்னென்ன பொருட்கள் சேர்த்து சமைச்சிருக்கிறேன்றதை பதிவிட்டிருக்கிறேன். மரவள்ளி கிழங்குக்கு நான் மஞ்சள் தூள் மாத்திரம் சேர்த்து அவிய விட்டுருக்கிறேன். உங்களுக்கு விருப்பமாண்டா இதில் குழம்பு தூள் சேர்த்தும் அவிய விடலாம். மரவள்ளி கிழங்கு அவியறதுக்கு நேரம் எடுக்கும். அதனால் மரவள்ளி கிழங்கை ஐம்பது வீதம் அவிய விட்டுக்கொள்கிறேன். உடனே தேங்காய் திருவி பால் எடுத்து நீங்கள் சமைக்கிறீங்களாண்டா முதல் பால் எடுத்து வச்சுட்டு ரெண்டாம் மூன்றாம் பாலை மரவள்ளி கிழங்கோட சேர்த்து அவிய விட்டு சமைச்சிங்களாண்டா அது இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். நான் துபாய் பூசணிக்காயில் சமைச்சிருக்கிறேன். மற்ற அந்த பெரிய பூசணிக்காயிலும் இவ்வாறு செய்தீங்களாண்டா நல்ல சுவையாக இருக்கும். இந்த கறி மரக்கறி சாப்பாடு, மீன் குழம்பு சாப்பாட்டோட சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும். மற்றது ரொட்டியோட சேர்த்து சாப்பிட்டாலும் அதுவும் நல்ல சுவையாக இருக்கும். இந்த செய்முறை உங்களுக்கு பார்க்க விருப்பமெண்டா என்னுடைய யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அது நாலு நிமிட வீடியோவாக இருக்குது. விருப்பமான நீங்கள் போய் பார்க்கலாம்.